நற்பவி யோகிராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம வந்து கடன் அடையறதுக்கு உண்டான டைம் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமையில மதிய நேரத்துல குளிகை நேரத்துல நீங்க வந்து நிறைய பேர் கடன் கட்டுங்க அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நிறைய பேரும் யூடியூப்ல இதை சொல்லியிருக்காங்க. ஆனா நிறைய கமெண்ட்ஸ் புலம்பல் பாத்தீங்கன்னா, எங்களுக்கு நீங்க சொல்ற டைம்ல தான் நாங்க பணம் எடுத்து வைக்கிறோம், ஆனா எங்களுக்கு பணமே கடனே கட்ட முடியல அப்படின்னு சொல்றாங்க. கடன் வாங்குறத ஃபர்ஸ்ட் தவிர்த்துருங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடன் கொடுக்கறது, கடன் வந்து வட்டி குட்டி போட்டுக்கிட்டே போகிறத இன்னைக்கு பார்க்க முடியுது. எல்லாருமே சாதாரணமா இருக்கிறவங்க கூட எனக்கு ஐம்பது லட்சம் ரூபா கடன் இருக்குன்னு சொல்றாங்க. ஓரளவுக்கு மிடில் கிளாஸா இருக்கவங்க கோடியில தான் கடனை சொல்றாங்க. தலையே சுத்துது இவங்க கடன் சொல்றதை பார்த்தாங்க. ஏன் கடன் வாங்குனீங்க அப்படின்னா பல கதைகளை சொல்றாங்க இதுல. அதனால வந்து கடன் வாங்கவே வாங்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஏதோ ஒரு அவசரத்துக்கு வாங்குறதை தவிர கடன் அப்படிங்கிறதே வாங்காதீங்க. அதே போல பேங்க் லோன் வாங்கி நான் பெரிய நிறைய கடன் வாங்கி ஒரு கோடி ரூபா பேங்க் லோன் வாங்கி நான் கடன் வந்து வீடு கட்ட போறேன், ஒரு பொருள் வாங்க போறேன், ஒரு சொத்து வாங்க போறேன்னு சொன்னாலும் அங்கேயும் நீங்க ஏமாந்துருவீங்க. ஏன்னா பேங்க் லோன் ஈஸியா கொடுக்குறாங்கன்னு சொல்லி நீங்க போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு உங்களோட, நீங்க உதாரணத்துக்கு ஒரு பேங்க் லோன் வாங்கிட்டு ரெண்டு வருஷம் கட்டிட்டு போய் பாத்தீங்கன்னா நீங்க கட்டியிருக்கிற பணம் பூரா வட்டிக்கு தான் வச்சிருப்பாங்க. அசல்ல கொஞ்சம் கூட குறைஞ்சிருக்காது. இது புரிதலே இல்லாம மக்கள் வந்து பேங்க் லோன் கொடுக்குறான்னு சொல்லிட்டு போய் கோடிக்கணக்கில் வாங்கி அந்த வீட்டை கட்டி இஎம்ஐ கட்டி அந்த வட்டி கட்ட அந்த பணத்தை கட்ட முடியாத அந்த டேட்டுக்குள்ள கட்ட முடியாத கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுல நிறைய பாக்குறேன். ஆனா சிறுக கட்டி பெருக வாழுங்கள். அது போலவே நிறைய கடன் இருக்கிறவங்க, ஏற்கனவே இந்த குளிகையில கட்டி என்னால கட்ட முடியலன்னு சொல்றவங்க, சனிக்கிழமை செவ்வாய் ஹோரை என்ன டைமுக்கு வருதுன்னு பாத்துக்குங்க. காலண்டர்லயே நீங்க பார்க்கலாம். சனிக்கிழமை செவ்வாய் ஹோரை, செவ்வாய்க்கிழமை சனி ஹோரை, இந்த ரெண்டு டைம்லயும் இங்க தனிநபர் கடனா இருக்கட்டும் அல்லது பேங்க் லோனா இருக்கட்டும், இங்க போய் கட்டுறத ஒரு வாய்ப்பா உருவாக்கிங்க. அல்லது ஒரு கவர் போட்டு அந்த டைமுக்கு பணத்தை எடுத்து வைங்க. இது வந்து கடனை வந்து உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு சோர்ஸ்ல நீங்க கடன் கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாயிரும். இந்த காலம் நிச்சயமா உங்களை ஜெயிக்க வைக்கும். அப்ப செவ்வாய்க்கிழமை சனி ஹோரை, சனிக்கிழமை செவ்வாய் ஹோரை, இந்த ரெண்டு டைம்லயும் ஏதாவது ஒரு டைம் எடுத்துக்கிட்டு ஒரே டைமா நீங்க வந்து வழக்கமா வச்சுட்டு இந்த கடன் கட்டிட்டு வாங்க பாருங்க, நிச்சயமா கடன் அடைபற்றும். இது வந்து இது வந்து பயன் நிறைய பேருக்கு நான் கொடுத்து சக்சஸ் ஆன ஒரு விஷயத்த உங்களுக்காக கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா கடன் அடைபடும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.